அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறை நம்பிக்கை கொண்டவர்களை, யா அய்யுஹல்லஸீனா ஆமனு, உங்கள் ஒப்பந்தங்களை முழுமையாக நிறைவேற்றுங்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உங்களுடைய ஒப்பந்தங்களை முழுமையாக நிறைவேற்றுங்கள். இப்போ இந்த ஒப்பந்தம்க்கு அல்லாஹ் குர்ஆனில் அந்த இடத்துல அரபியில் என்ன வார்த்தை பயன்படுத்துகிறான்னா, உக்கூத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறான். உக்கூத் அப்படிங்கிறது எல்லா விதமான ஒப்பந்தங்களையும் குறிக்கும். புரியுதா? இந்த ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தம்ன்ட்டு இல்லை, எல்லா ஒப்பந்தங்களும் அதில் இன்க்ளூடு. சரி, ஒப்பந்தம்னா என்ன? ஆக்சுவலாக ஒப்பந்தம்னா என்ன? மனுஷனுடைய வாழ்க்கை இருக்குது பார்த்தியா, எல்லாமே ஒப்பந்தத்தில் தான் ஓடிட்டுருக்கு. புரியுதா? எல்லாமே ஒப்பந்தத்தில் தான் ஓடிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு அவனுடைய வாழ்க்கை தொடங்குறது என்ன? கல்யாணம். கல்யாணத்துங்கிறது என்ன? ஒப்பந்தம். நான் உனக்கு நேர்மையாக இருப்பேன், நீ எனக்கு நேர்மையாக இரு. நான் உன்னை தூக்கி எறிய மாட்டேன், நீ என்னை தூக்கி எறியாத. நான் உன்னை நம்பி வீட்டை விட்டுட்டு போகிறேன், உனக்காக நான் சம்பாரிச்சிட்டு வரேன். அவன் சம்பாரிச்சிட்டு வரலன்னா ஒப்பந்தம் மீறிட்டான். நீங்கள் வீட்டை வந்து சரியாக கவனிக்கலைன்னா நீங்கள் மீறிட்டீங்க. புரியுதா? இப்போ இங்கே இது ஒரு ஒப்பந்தம், கல்யாணங்கிறது ஒரு ஒப்பந்தம். ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறோம், நாள் பூரா வேலை செய்கிறோம். சாயந்தரம் ஆச்சுன்னா ஒரு சம்பளம் தரோங்கிற அந்த அக்ரிமெண்ட்டை நம்பி தான் நம்ம வேலை செய்கிறோம். இவன் என்ன பண்ணுறான்? நாள் பூரா நீங்கள் போயிட்டாங்க முதலாளி, நான் முடிச்சு வைக்கிறேன் வேலைங்கிறான். இவனை நம்பி தான் ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டு முடிச்சிருவாங்கிறார். எல்லாமே நம்பிக்கையில் தான் ஓடிட்டு இருக்கு. தெரியுதா? அக்ரிமெண்ட்டு தான். புரியுதா? அதே மாதிரி ஒரு கடைக்கு போகிற பொருள் வாங்குற, இது 100 ரூபா நோட்டு நல்ல நோட்டுன்னு நீ கொடுக்குற. அவனு என்னங்கிறான், இந்த 100 ரூபா தகுதியான பொருளுங்க இது அப்படின்னு அவன் கொடுக்குறான். இந்த மாவு வந்து ஒரிஜினல் மாவுங்க, இது பண்ணுங்க, இது வந்து எண்ணெய் வந்து கரெக்டான எண்ணெய்ங்க, இதில் கரெக்டான ஆரோக்கியமான பொருள் தான் வச்சுருக்கீங்க. எல்லாமே ஒப்பந்தம் தான் அது. புரியுதா? நம்ம காசு கொடுக்குறோன்னு சொல்லி தராமல் இருந்தாலும் தப்பு, அவன் பொருளை குறைச்சி கொடுத்தாலும் தப்பு. அதே மாதிரி கவர்மெண்ட் எடுத்து, கவர்மெண்ட்டுக்கு நாம் என்ன சொல்கிறோம்? நீ போடுற ரூல்ஸு நம்ம கட்டுப்பட்டு நடக்கிறோம். நீ வந்து கரண்ட்டு பில் ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோன்னு பண்ணி வந்து நம்ம பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டோம். கரண்ட் பில் இப்போ யூஸ் பண்ணிட்டோம், கட்ட முடியாதுன்னு என்ன பண்ணும்? இது ஒப்பந்தத்தை மாற்றுறது. புரியுதா? அவன் எக்ஸ்ட்ரா கேட்டால் நம்மளும் கத்துறோம்ல, என்ன திடீர்னு எக்ஸ்ட்ரா கேட்குற? அவன் என்னங்கிறான், நான் ஸ்டெப் வச்சுருக்கேன், நான் நினச்சா மாற்றலாம், அதிகாரம் இருக்குங்கிறான். நம்ம அந்த அதிகாரத்தை ஒத்துக்கிட்டு தான் அந்த இபி வந்து கனெக்ஷன் வாங்குறோம் இல்லையா? வாங்கும்போது ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்கல்ல, அதில் எல்லாமே இருக்கும். புரியுதுங்களா? இது வந்து இப்போதைக்கு ரேட்டு தான், இனி நாங்கள் எப்போ வேணாலும் ரேட்டு ஏற்றுவோம், வேணும்னா எங்கள் கரண்ட்டை வாங்கு, இல்லைன்னா நீ மெழுகுவர்த்தியில் வாங்குக்கோ, நாங்கள் ஒன்றும் உனக்கு கரண்ட்டு வா வான்னு கூப்பிடல. நம்ம அவனாக வந்து கரண்ட்டு வாங்கிக்கோ கரண்ட் வாங்கிக்கோன்னு கரெக்டாக நம்ம தான் போனோம். கையெழுத்தெல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம் அந்த கையெழுத்துங்கிறது எல்லாம் ஒப்பந்தம் தான். புரியுதா? அதே மாதிரி ஆட்சி நேர்மையாக நடத்தும்னு அவன் சொல்கிறான்ல, அதுவும் ஒப்பந்தம் தானே. தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் ஒப்பந்தம் தானே. நாங்கள் வந்தால் 1000 ரூபா தருவோம், நாங்கள் வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்வோம், இதெல்லாம் என்னது? ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை அவன் மோசடி பண்ணுறாங்க. புரியுதா? இது டோட்டலாக அந்த ஒப்பந்தம்னு எடுத்தோம்னா நீ சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே ஒப்பந்தம். நான் தண்ணி கேட்குறேன், நீ கொண்டு வரேன்ட்டு போயிட்ட, இது என்னது ஒப்பந்தம்? உனக்கு எனக்குமான ஒப்பந்தம். நீ தண்ணி கொண்டாடலன்னா நீ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்னு அர்த்தம். சாதாரண விஷயம் கிடையாது ஒப்பந்தம் அப்படிங்கிறது. அப்போ மனுஷனுடைய அந்த ஸ்டார்டிங், அந்த பேசிக்கு, ஒருத்தன் வந்து சொன்ன வாக்கு காப்பாற்றலை அப்படின்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படும்னு பார்த்துக்கோ. ஆள் ஆளுக்கு இப்படி உலகமே ஃபசாதில் நிரம்பிடும், சொன்ன வார்த்தையை ஒருத்தன் காப்பாற்றலைன்னு. இப்போ இந்த அரசாங்கம் வந்து நமக்கு என்ன சொல்லுது? நாங்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வலிமையான ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கோம், உங்கள் மேலே யாரும் அட்டாக் பண்ண முடியாது, அப்படி அட்டாக் பண்ணிட்டா எங்கிட்ட புகார் கொடுங்க, நாங்கள் அவனுக்கு கடுமையான தண்டனையை வாங்கி தருவோம். இது ஒரு ஒப்பந்தம். அதனால தான் சட்டம் ஒழுங்கு ஏதோ ஒரு நடந்துருச்சுன்னா, ஒரு ஒரு கற்பழிப்பு நடந்துருச்சு, ஏதோ ஒரு வீட்டில் கொள்ளையடிக்கப்படுது, அல்லது ரவுடிகள் வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க, அப்போ அந்த நேரத்தில் வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோவப்படுவாங்க. ஏன்னா இந்த அக்ரிமெண்ட் மீறிட்டாங்க. மக்களுக்கு ரொம்ப கோவம் எப்போன்னா, விலைவாசி ஏறினாலும் அவ்வளோ கோவம் வராது, அவ்வளோ பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த ஒப்பந்தங்கள் மீறும்போது ரொம்ப கோபம் வருவாங்க. அப்போது புரியுதா? அப்போது இதில் முதல்ல கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஒப்பந்தங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய பண்பு நமக்கு இருக்கணும். இதுதான் எல்லாம் ஃபஸ்ட் அட்வைஸாக வைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல யாரை பார்த்து சொல்கிறான்? கவர்மெண்ட்டை பார்த்து சொல்கிறான். புரியுதா? ரசூலா பார்த்து. ரசூல்லா எங்கே இருக்காங்க இப்போ? தேர்தல் வாக்குறுதியில் இருக்கிறாங்க. ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்களே ரசூல்லா, என்கிட்ட நிர்வாகத்தை கொடுங்க, இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் ஒரு பெண் வந்து பயம் இல்லாமல் ட்ராவல் பண்ணுறதுக்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், பாரசீகத்தையும் கிஸ்ராவையும் ஜெயிக்கிறேன்னு ரசூல்லா வாக்குறுதி கொடுத்தாங்களே, அந்த ஒப்பந்தத்தை வந்து அல்லாஹ் சொல்கிறான், ஒப்பந்தத்தை முதல்ல நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஒப்பந்தங்கள் பயங்கரமான கேள்வி கணக்கு உண்டாக்கும். அதனால தான் ரசூல்லா ஒப்பந்தங்களை பற்றி நிறைய சொல்லுவாங்க. 4 பண்புகள் யாரிடம் இருக்கிறதோ அவன் வடிகட்டிய முனாஃபிக். 4 கேரக்டரும் ஒரு ஆள்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவன் 100% நயவஞ்சகன். அவன் தொழுவிட்டும், நோன்பு வைக்கட்டும், ஹஜ்ஜுக்கு போட்டும், எவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கராக இருந்துட்டு போட்டும். அல்லாஹ் ரசூல்லா சொல்கிறாங்க, 4 விஷயமும் ஒரே ஆள்கிட்ட இருந்துச்சுன்னா அவன் 100% முனாஃபிக்கு. முனாஃபிக்குன்னா என்ன மீனிங்கு? மற்ற முஷ்ரிக்குகளை விட, குஃபுரு செய்கிறவங்களை விட அடித்தட்டில் இருப்பாங்க, நரகத்தில் அடித்தட்டில் இருப்பாங்க. அந்த முனாஃபிக் யார் அப்படின்னா ரசூலா சொல்கிறாங்க, அந்த அவற்றில் ஏதேனும் ஒன்று யாரிடமேனும் இருந்தால் அதை விட்டொழிக்கும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பண்பு அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ 4 இருந்தால் 100%, 3 இருந்துச்சுன்னா 75, 2 இருந்துச்சுன்னா 50, 1 இருந்துச்சுன்னா 25% நம்ம முனாஃபிக்குன்னு அர்த்தம். அது நம்பர் 1, நம்பினால் துரோகம் செய்வான். இதனால தான் நான் சொல்கிறேன் தெரியுமா, வேலை நம்பி கொடுத்தோம்னா அதை முடிச்சிடணும். புரியுதா? முடிக்கலைன்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்துடணும். அந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே அந்த வேலை நடந்துடணும். என்ன உனக்கு அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் அப்படின்னா இது ஒரு சொர்ண கட்டத்தனம். புரியுதா? இது வந்து நம்ம மனசை மரத்து போக செஞ்சிடும். இது ஒரு கேடு கட்டத்தனம். சொன்னால் அந்த டைமில் நம்ம செய்யணும், இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒப்பந்தம் போடணும். முடிஞ்சால் அந்த டைமுக்குள்ளே நடக்குங்க, முன்ன பின்ன ஆகிறது வாய்ப்பு இருக்குது. இப்படி சொல்லி வச்சிடணும். அடித்து பேசினா ஓகே, நாங்கள் நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்கிறேன், இந்த இடத்துல வந்து நிற்கிறேன், வாங்க நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன், அவர் ரோட்டில் நிற்க வச்சுட்டு நடுராத்திரியில் அலைய விட்டுன்னு என்ன ஆகும்? புரியுதா? அதனால் சொல்கிறாங்க, நம்பினால் துரோகம் செய்வான். நம்பினா காலை வாரி விட்டுருவான். பேசினால் பொய்யே பேசுவான். எப்போ பார் வாயை திறந்தால் பொய் தான் பேசுவான். அதே மாதிரி ஒப்பந்தம் செய்தால் அதை மீறுவான். அக்ரிமெண்ட் போட்டு வாங்க ஜி, பார்த்துக்கிறேன் ஜி, நம்பி போங்க ஜி, முடிஞ்சதுன்னு வச்சுக்கிங்களேன் அப்படிமா. எது நம்ம முடிஞ்சோன்னு அர்த்தம், வேலை முடிஞ்சது இல்லை, நாம் முடிஞ்சோன்னு அர்த்தம். அந்த மாதிரி அப்புறம் சொல்லுவான், விவாதம் புரிந்தால் நேர்மை தவறி பேசுவான். நம்ம போயிட்டு அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம், என்னங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, நாங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னா, வாக்குறுதி கொடுக்குறவன்லாம் நிறைவேற்றிடுவானா? எப்படி? நேர்மை தவ ஏற்கனவே தப்பு பண்ணியிருப்பான், அது இல்லாமல் நேர்மை தவறி பேசுறது. அவனே செய்யக்கூடிய விஷயத்தை கூட என்ன பண்ணுவான், அது வந்து நம்ம செய்யும்போது உதாரணத்துக்கு சில பேர் இருப்பாங்க, அவனும் முஸ்லீமாக இருப்பான், நம்ம வந்து கொஞ்சம் தொழுகக்கூடிய கொஞ்சம் பேணுதலாக இருக்கக்கூடிய முஸ்லீமாக இருப்போம். அவன் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவான். நமக்கு சுருன்னு கோவம் வந்து நம்மளும் ஒன்று ரிட்டர்னுக்கு ஒன்று விட்டுருவோம், தொழுகையாளியாக இருந்துட்டு இப்படி பேசுறியம்மா. இப்போ இது என்ன, அது விவாதம்னு வரும்போது நேர்மை ஏண்டா நீ 100 கெட்ட வார்த்தை பேசுகிற, நீயும் முஸ்லீமு, உன்னை விட நான் பெட்டர்னு தான் நீ சொல்லணும். பரவாயில்ல பாய், நான் இத்தனை கெட்ட வார்த்தை பேசுனீங்க, ஒன்று தான் பேசுனீங்க, நான் தொழுகையும் இல்லை அதுவும் இல்லை, நீங்கள் அதுவும் செய்கிறீங்க, உங்களுக்கு வந்து அல்லாஹ்கிட்ட போய் தௌபா செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதுவும் இல்லாமல் நீங்கள் பதிலுக்கு தான் நீங்கள் கெட்ட வார்த்தையில் பேசுனீங்க அப்படின்னு பேசு. இவனுங்கிறது அது எப்படி நீங்கள் பேசலாம்? இப்போ இது விவாதம் பண்ணும்போது நேர்மை தவறி பேசுறது, டே நீ பேசுனடா அதை முதல்ல சொல்லு. இப்போ இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுற ஆளுகளோட பார்த்துருப்போம். புரியுதா? இது மாதிரி சாம்பிளுக்கு சொல்கிறேன், இது மாதிரி நிறைய ஃபிட் பண்ணிக்கோ. அந்த ஆர்கியூமெண்ட்டுன்னு பண்ணும்போது நேர்மை இல்லாமல் பேசும் இந்த மாதிரி ஆள். இது வந்து ரசூலா சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஒப்பந்தம் பேன்றது ரொம்ப அந்த டிசிப்ளினுங்கிறது ரொம்ப மெயின். அதுதான் நான் சொன்னேன்ல, இந்த தக்குவா தக்குவான்னு சொல்கிறோம்ல, இரையச்சம், ஒரு டிசிப்ளினாக வாழணும் அப்படிங்கிற ஒரு மக்கள். இந்த மக்களை பற்றி ரசூல்லா என்ன சொல்கிறாங்க? மக்களை நீங்கள் மூலகங்களாக காண்பீர்கள். மக்களை வந்து இது மூலகங்கள் என்ன மீனிங் தெரில. அறியாமை காலத்தில் அவர்கள் சிறந்தவர்களாக இருந்தார், இஸ்லாத்தை ஏற்ற பின்பும் அவர்கள்தான் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஒருத்தர் அறியாமை காலத்திலேயே நல்லவர்னு வச்சுக்கோ, அவர் சிலை வழிபட்டுட்டு இருக்கலாம், அவர் என்ன வேணாலும் மது குடிச்சிட்டு இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிட்டு இருக்கலாம், ஆனால் நல்லவர். நல்லவர்னா எந்த அர்த்தத்தில்? ஒப்பந்தங்கள் ஃபாலோ பண்ணுவார். புரியுதா? சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்குவார். இது அதுக்கு அந்த அறியாமை, அந்த தீமையை வந்து அது நல்லதுன்னு நம்பி அதுக்கு சின்சியராக இருக்கிறார். அது என்னைக்கு கெட்டதுன்னு தெரியுதோ அப்போ உடனே மாற்றிக்குவார், தயங்கவே மாட்டார். அது சரின்னு நினச்சி செஞ்சிட்டு இருக்காரு. புரியுதா? நான் அதனால தான் நான் சொல்லுவேன் தெரியுமா, இந்த தர்காவுக்கு போகிறவங்க, வேறு இயக்கங்களில் இருக்கிறவங்க, என்ன அல்லாவுக்கு மாறு செய்கிறவங்க, அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு அவங்க ஒரு தீன் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ, ஏதோ ஒரு பிரிவை ஃபாலோ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ஜமாத்தில் இருக்கிறாங்க, சின்சியாரிட்டி இருக்கணும். அல்லாவோட சின்சியாரிட்டி இருக்கணும். நீ சின்சியாரிட்டி இருந்தேன்னா ஒரு கட்டம் இல்லைன்னா ஒரு கட்டம் அல்லாஹ் உன்னை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவான். உதாரணத்துக்கு உமர்லையும் எடுத்துக்கோ, ரசூல்லாவை எதிர்க்கிறதுலையும் சின்சியராக இருந்தாங்க. அபூஜைல்கிட்ட போனாங்க, பேசின மாதிரியே நடந்தாங்க, விடலை. அபூஜைல்கிட்ட போய் பேசினாங்க, என்ன பண்ணலாம், அவங்க அவங்க குலத்தை சேர்ந்தவங்களாம் அவங்க அவங்க அடிக்கலாம், சரி போ, நீ போய் உன் ஆளுங்களை அடி, நான் போய் என் ஆளுங்களை அடிக்கிறேன் சொன்ன மாதிரி அடித்தாரா இல்லையா? அடித்தார்ல. அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார்? அபூஜைலுக்கு தெரியாமல் உள்ளுக்குள்ளேயே ஸ்பை வேலை பார்த்தாரா? என்ன சொன்னார்? டேய் கதவை தொட்டு இஸ்லாத்தை ஏற்றுட்டேன், நாளையிலேருந்து நான் உனக்கு எனிமே போயிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, இஸ்லாத்துக்கு முன்னாடியே ஒருத்தனுடைய கேரக்டர் நல்லா இருந்துச்சுன்னா அவன் இஸ்லாத்துக்கு வந்தால் அதை விட பெட்டராக செயல்படுவான். அவர்கள் மார்க்க விளக்கத்தை பெற்றுக்கொண்டால் இந்த விஷயத்தில் நுழைவதற்கு முன் அதை கடுமையாக வெறுத்தவர்களே பின்னர் அதில் மக்களிலேயே சிறந்தவர்களாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். அங்கே கடுமையாக எதிர்க்கிறான் பாரு, உன்னை பார்த்தாலே உனக்கு காண்டாகுதுன்ட்டு. அவன் வந்து சின்சியராக இருந்தான்னு வச்சுக்கோ அந்த அமைப்புக்கு, அவனுக்கு என்னைக்கு உண்மை புரியுதோ அவன் அப்படியே மாறிடுவான். அப்போ ரசூலா அதான் சொல்கிறாங்க, இங்கே வந்துட்டாங்கன்னா அப்படியே தலைகீழ மாறிடுவாங்க. மனிதர்களிலேயே மிகவும் மோசமானவனாக இருப்பவன் யார் அப்படின்னா இரட்டை முகத்தானை காண்பீர்கள். இந்த ரெண்டு மூஞ்சி வச்சுட்டு இருக்கான் பாரு, அவன் எல்லாருக்கும் நல்லவனாக இருப்பான். அதுதான் ஒரு இது கூட சொல்லுவார், பழமொழி சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஒருத்தன் எல்லாருக்கும் நண்பன் வச்சுக்கோ, அவன் எவனுக்கும் நண்பன் இல்லைன்னு அர்த்தம்.
நான் எல்லார்கிட்டையும் சமமாக பழகு, எப்படி திருட்டு பையன்டையும் சமமாக பழகுவேன், நல்லவன்டி எப்படி பழகுவேன்? அப்போ நீ ஃப்ராடு, அவன் அவனுக்கு தகுந்த மாதிரி நீ பழகுவ, அப்போ நீ தான் கேடி. அப்போ அதுதான் ரசூலா சொல்கிறாங்க, இவங்க வந்து வேஸ்ட்டு. இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா குளத்துலையும் மீன் பிடிக்கிற வித்தை உங்களுக்கு தெரியும், புரியுதா? எங்கே வந்தாலும் அவங்க பாண்டிங் போட்டுருவாங்க. பவரில் யார் வந்தாலும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே வந்து பாண்டிங் போட்டுருவாங்க. ஸோ இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரி, முதல்ல சொன்னல இந்த முனாஃபிக்குடைய 4 பண்பு, இது வந்து புகாரியில் 34வது ஹதீஸு. இது வந்து முஸ்லீமில் 4945வது ஹதீஸ், புரியுதா? அப்போது ஒப்பந்தம்ங்கிறது, அந்த ஒரு நேர்மைங்கிறது, டிசிப்ளின்ங்கிறது அபூபக்கர்கிட்ட இருந்துச்சு, உஸ்மான் ரலியல்லாஹுடையும் அது இருந்துச்சு. நேர்மை, மற்றவங்க மேலே இறக்கம், இந்த குணம் இருந்துச்சு. காலித் பின் வலீதும் மோசமானவர் கிடையாது, அவரும் வந்து பார்க்குறாங்க, இது போரில் இப்படி நடக்குது சரியில்லையே அப்படிங்கிறான். எல்லாரும் பார்க்குறாங்க இல்லையா, சஹாபாக்கள் எல்லாருமே அங்கே இருந்துட்டு அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எதிர்க்கவே வந்தாலும் கவனம் பார்க்குறாங்க, இல்லை அபூஜஹில் சொல்கிற மாதிரி இல்லை, எங்கேயோ அடிக்குது, கொஞ்ச நாள் விட்டு பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போது இதில் அல்லாஹ் இதோட முடிச்சிடலாம், போதும், 1 hour கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.